வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சிம்மராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை உள்ள சிம்மராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. சிம்மராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக இந்த வாரம் சிம்மராசி மக்கள் தங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயங்களில் நீங்கள் உணர்ந்து கவனமுடன் வேலை செய்ய வேண்டும். மேலும் தங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க சத்தான உணவு மற்றும் பச்சை இலை காய்கறிகளை அதிகமாக சாப்பிட வேண்டும். உங்களுடைய ஜீரண சக்திக்கு தகுந்தவாறு இந்த வாரம் தேவையில்லாத பொருட்களை வாங்குவதன் மூலம் ஆடம்பரமாக நீங்கள் செலவு செய்ய சூழல் இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் புதியதாக எதையும் வாங்குவதற்கு முன் உங்களிடம் ஏற்கனவே உள்ள பொருட்களை நீங்கள் பயன்படுத்தி முடித்த பிறகு அவற்றை வாங்க வேண்டும். இல்லை என்றால் பணம் அவ்வளவும் உங்களுக்கு சேதாரமாகும். இந்த வாரம் உங்களின் வேடிக்கையான இயல்பு காரணமாக உங்கள் வீடு மற்றும் குடும்பச் சூழலை வழக்கத்தை விட மகிழ்ச்சியாக மாற்றுவீர்கள். மேலும் ஒரு அற்புதமான மாலை அல்லது இரவு நேரத்தில் ஒன்றாக கூடுவதற்கு உங்கள் உறவினர்கள் அல்லது மற்றும் நண்பர்கள் சிலரும் உங்கள் வீட்டிற்கு வரலாம். சிம்மராசியை பொறுத்து தங்களுக்கு ஏழாவது வீட்டில் சனி பகவான் அமர்ந்து நேரடி பயணத்தில் இருப்பதால் இந்த வாரம் முழுவதும் தாங்கள் வேலை செய்யும் பணிபுரியும் இடத்தில் எதிர்ப்பாளனைச் சேர்ந்த எவரிடமும் உங்கள் இதயத்தை வெளிப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் அவதூறுடன் உங்களுடைய பட்டத்தையும் கௌரவத்தையும் சேதப்படுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. அதனால் நீங்கள் பின்னர் வருத்தப்பட வேண்டிய எதையும் இப்பொழுது செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாரத்தில் கல்வியில் நல்ல மதிப்பெண்களை பெற இந்த சிம்மராசி மாணவர்கள் தங்களை தாங்களே கீழே தாழ்த்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இந்த காலத்தில் சிம்மராசி மாணவர்கள் கடின உழைப்பு சற்று குறைவாக இருந்தாலும் வழக்கத்தை விட தங்களது தேர்வில் சிறந்த மதிப்பெண்களை பெற முடியும். ஆகவே கவலையின்றி உங்களுடைய வாழ்க்கை நேர்மறையாக சென்று அர்ப்பணிப்புடன் படித்தால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையலாம். முடிந்தவரை சூரிய பகவானை வணங்கி அவரை காலையில் வந்தனம் செய்யுங்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் மனமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய அபராணி ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.